கும்பராசிக்காரர்கள் அப்படின்னா யார் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, வெறும் 2 நிமிஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுன்றதை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்வதற்கு முன் வந்தாலும் சரிங்க, உங்களை தடுத்து நிறுத்திடுவாங்க. முன் தான் வந்திருப்பீங்க, அதை செய்யணும்னு முயற்சி கூட பண்ணிருக்க மாட்டீங்க, ஆனாலும் அதுக்குள்ள தடுத்து நிறுத்திடுவாங்க. இந்த கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில பெருசா யாருமே இவர்கள் மேல அன்பு பாசத்தை காமிக்க மாட்டாங்க. ஆனா இவர்கள் காமிப்பாங்க எல்லார் மேலையுமே அதிகப்படியான பாசம், அன்பு, அவர்களுக்கு என்ன வேணும் என்ன தேவை அப்படின்றத எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்து பார்த்து மற்றவங்களுக்கு செய்வாங்க. என்னதான் இவர்கள் மற்றவர்களுடைய தேவைகளை புரிந்துக்கிட்டு மற்றவர்களுக்கு என்ன தேவைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் வச்சு அவர்களுக்காக எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் இவர்களுக்காக யாருமே எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்கங்க. நீ எனக்காக செஞ்சன்றதுக்காக நான் உனக்காக செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் மற்றவங்க மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் காமிப்பார்கள். ஆனா இவர்கள் மேல யாருமே அன்பையும் பாசத்தையும் காமிக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்குமே ஒரு தனி மரமாக நிற்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில இவர்கள் இழந்த விஷயங்கள் என்பது ரொம்ப அதிகங்க. சின்ன வயசுல இருந்தே அன்பு கிடைக்காம கஷ்டப்பட்டாங்க. கொஞ்சம் வயசு வந்ததுக்கு அப்புறமா பணம் பிரச்சனையால கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமா வயசு வந்ததுக்கு அப்புறமா நோயினாலையும் குடும்பத்தில மனைவி கணவன் இப்படிப்பட்ட வாழ்க்கையினாலையும் கஷ்டப்பட்டாங்க. இப்போ பிள்ளைகளாலையும் இந்த கும்பராசிக்காரர்கள் கஷ்டப்படுறாங்க. அதாவது பெற்ற பிள்ளைகளை வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? கொஞ்சமாச்சு அது எவ்வளவு பெரிய மனசு வருத்தத்தை கொடுக்கும் பெற்றவர்களுக்கு. அப்படிப்பட்ட நிலைமை வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க. இது எல்லாத்தையுமே நடக்கும்போது பல நேரங்கள் பல மணி நேரங்கள் வச்சு உங்களுடைய வாழ்க்கைய சொல்லலாம். ஆனா இப்போ நம்ம 2 நிமிஷத்துல சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருந்தோம். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நான் சொன்ன விஷயங்கள் எத்தனை நடந்திருக்கு சொல்லுங்க, மனசை தொட்டு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இதுல இருக்கக்கூடிய அத்தனையுமே நடந்திருக்கும். இது அனைத்தையுமே நீங்க கடந்து வந்திருப்பீங்க. உங்களுடைய வயசு இன்னும் பெருசா எப்படி சொல்றேன்னா ஒரு 50 தாண்டல 60 தாண்டல அப்படின்னா இதை சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. இதற்கு முன்பு நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள்லாம் பெருசு, அது ரொம்ப அதிகம், அதெல்லாம் தடுக்கவே முடியாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எத்தனை வயசாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுடைய வயது இப்போது 40 அப்படின்னா பிரச்சனை இல்லை, 60 ஆச்சுனாலும் பிரச்சனை இல்லைங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது. சரி, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்படி மாற்றங்கள் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். முதலாவது மாற்றமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அன்பு கிடைக்காம தவிக்கிறீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல உங்களுக்கான அன்பு என்பது கிடைக்க போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க பல நபர்கள்ட்ட நெருக்கமா பேசியிருக்கீங்க, பழகிருக்கீங்க, அவங்களுக்காக நீங்க எல்லாத்தையுமே செஞ்சிருக்கீங்க. எப்படி சொல்றதுன்னா, உங்ககிட்ட பல லட்சங்கள் இருந்து உங்களுடைய அன்புக்குரிய நபர்களுக்காக பல லட்சத்தையுமே தூக்கி கொடுத்துருக்கீங்க. ஆனா என்னதான் நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செயலை செஞ்சிருந்தாலும் ஆச்சரியப்பட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னா யாருமே இங்க இப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க இருக்காங்க, திடீர்னு வந்து எனக்கு பணம் தேவைப்படுது கொடுன்னா யாருமே இங்க அவ்வளவு சீக்கிரத்துல எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. ஏன், எதுக்கு, என்ன, எதுக்காக கொடுக்கணும் அப்படின்ற, எப்ப தருவ திருப்பி அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை கேட்பாங்க. ஒரு அவசரத்துல கேட்கும்போது கூட இப்படியாடா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி கோவம். ஆனா இந்த கும்பராசி காலத்தை போயிட்டு ஒருத்தங்க எனக்கு பணம் தேவைப்படுது தரையா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்த எடுத்துக்கோ, வச்சுக்கோ, எப்ப தருவ, எப்படி எனக்கு தருவ, எப்படி உன்னால கொடுக்க முடியும், எதுக்கு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கேள்விகளையும் முன்வைக்கவே மாட்டாங்க. எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி டக்குன்னு கொடுத்துருவாங்க. எதுவுமே இவங்களுக்கு பெருசா தெரியாது. அதாவது உறவுகளை விட பணம் ஒன்றும் பெருசு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். அதனாலதான் சொன்ன முதலே, இவர்கள் எல்லாருமேலேயே பயங்கரமா அன்பு வைப்பாங்க. எல்லாருக்குமான பண உதவிகள் இருந்து எல்லாத்துக்குமான என்னென்ன உதவிகள் தேவைப்படுதோ எல்லாத்தையுமே ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டாங்க. ஆனா அன்புக்காக செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இந்த ஒரு வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும். நீங்க இதற்கு முன்பு சில நபர்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம தவிச்சிருப்பீங்க. அது கடனாக மாறி இருக்கும். கடன் கொடுத்தவங்களும் சரி, கடன் வாங்கின ரெண்டு நபர்களுக்குமே பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு அந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது நாள் வரைக்குமே நீங்க கடனை கொடுத்துட்டும் சரி, கடனை வாங்கிட்டும் சரி, படாத பாடுபட்டுட்டீங்கள, அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும். அதாவது முழுவதுமான பண பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது. இது நாள் வரைக்கும் பண கஷ்டத்தினால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா சொல்லணும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல பண கஷ்டம் என்பது இல்லாமல் போகும் உங்களுடைய வாழ்க்கையில. நீங்கள் தொழில் தொடங்கியிருப்பீங்க, அதுல மிகப்பெரிய ஒரு தோல்வியை பார்த்துட்டீங்க. முக்கியமா நடுத்தெருக்கு வர அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அந்த இடத்துல பண கஷ்டத்தை நீங்க பார்த்தீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில பண கஷ்டங்கள் தீரும். அதாவது செல்வத்தினுடைய அத்தனை பிரச்சனைகளையுமே தீர்த்துட்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழியை நீங்க தேடிக்கொள்ள முடியும். இது நாள் வரைக்குமே உங்களுக்கு உறுதுணையாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அன்பு காமிக்கவும் சரி, உங்க கூட அரவணைப்பாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கும் சரி, யாருமே முன் வந்திருக்க மாட்டாங்க. எல்லோருமே நீங்க கஷ்டப்படுறத தூரமா இருந்து பார்ப்பாங்களே தவிர உதவி அப்படின்னு கேட்டா ஓடி வருவதற்கு ஒருத்தங்க கூட இது நாள் வரைக்கும் இருந்தது கிடையாது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு உதவி செய்ய பல நபர்கள் முன் வருவாங்க. உங்க மேல பயங்கரமான அன்பையும் காமிப்பாங்க. அன்பு இல்லாம நீங்க எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கீங்க சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட விஷயம் மாற ஆரம்பிக்கும். திருமணமாகாமல் கஷ்டப்படக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியங்கள் ஏற்படும். நீங்க தினமும் அழுகிறீங்கல்ல, உங்களுடைய வீட்டுல நீங்க தூங்கும் போது போர்வை மூடிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்கல்ல, அப்படிப்பட்ட அழுகைக்கு காரணமான பிரச்சனைகள் முற்றிலுமாக தீர்வாக கிடைக்கும். இது நாள் வரைக்குமே நீங்க அழுது நாட்கள் தாங்க ரொம்ப அதிகம். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷப்பட்ட நாட்களை விட அழுது நாட்கள் தான் ரொம்ப அதிகம். அப்படிப்பட்ட அழுகைகள் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை நீங்க முழுவதுமாக பெற ஆரம்பிப்பீங்க.
உங்களுக்கு முன்னாடி சில நபர்கள் உங்களை தோற்கடிக்கணுன்றதுக்காக தேவையில்லாத சில விஷயங்களை இதற்கு முன்பு வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்து இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அதற்கு தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும். நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்பை தேடி ஓடணும்னு அவசியம் இல்லை, அதுவே தானாக கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட சண்டை போடுறதும், உங்களை தள்ளி இருக்க சொல்றதும், வீட்டை விட்டே வெளியே போகிறதும், இது போன்ற கேவலமான சில செயல்களையும் செஞ்சிருக்காங்க. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்ததில்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக நடக்க போகுது. நீங்க சின்ன வயசுல இருந்தே எப்பவுமே ஒரு விஷயத்த ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதற்காக பல மடங்கு கஷ்டப்பட்டு அதை நிறைவேற்றிக்கணும், அதை அடையணும்னு முயற்சி பண்ணுவீங்க. என்னதான் நீங்க சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்ட பொருளுக்காக இவ்வளவு இதுக்கு கஷ்டப்பட்டாலும் இது நாள் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு முழுசா கிடைச்சதே கிடையாதுங்க. பிஞ்சு பிஞ்சு வர்றது, இல்ல காதியா பாதியா வர்றதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய விதமாக நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் சரிங்க, அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காலடியில வந்து விழுக போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. நீங்க முன்னாடி செஞ்ச சில தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் திருத்திக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனாலும் அந்த தப்பு பண்ணதுக்கு அப்புறமா அதை திருத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்காத, திருந்த முடியாத நிறைய நபர்கள் இருக்கீங்களே, அப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் முன்னெடுக்க கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நோயினால பட்ட கஷ்டங்களும் ரொம்ப அதிகம். இந்த கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நோய் எப்பா அதெல்லாம் சொல்லணும்னா கண்ணீர் தாங்க வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நோயினுடைய தாக்கம் என்பது இருந்துகிட்டே இருந்துச்சு. இவர்கள் உடல் நலத்தை சரி பண்ணிடலாம்னு முயற்சிக்கும் போதெல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோயினுடைய தாக்கங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு தவிர குறைஞ்ச பாடா இல்லை. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நோய் சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக தீர்வுகள் என்பது கிடைக்கும். நோயினுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக போகுது. இதை தாண்டி ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. நீங்க வேலையை இல்லாம வேலை தேடிட்டு பல வருஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில வேலை இல்லைன்றதுக்காக எத்தனை நபர்கள் உங்களை இழிவா பேசியிருக்காங்க, காயப்படுத்திருக்காங்க, கஷ்டமும் படுத்திருக்காங்க. இதற்கு தீர்வு கிடைக்காத ஒரு வாழ்க்கையாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடத்துல வேலைகள் கிடைப்பதோடு ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றத்தையே நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கைன்றது இருக்கும். இனி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை தடுத்து நிறுத்தி அதுல உங்களுடைய தனித்துவமான விஷயங்களை காமிச்சு முன்னேறுவீங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இது ஆயுசுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க.
இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டீங்களே, யார் யாரோ உங்களை கேலி கிண்டல் பண்ணாங்க, யார் யாரோ உங்களை அசிங்கப்படுத்திருக்காங்க. ஆனா இத்தனைக்குமான மாற்றத்துக்கான ஒரு வழியாக இருக்க போகுது அப்படின்னா அது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வழிதான். இந்த வழியை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஆயுசுக்கும் நீங்கள் இந்த வழியிலேயே பயணிக்க முடியாமலே போயிடும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல தைரியமா இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சு பயணிக்க பாருங்க. சனி பகவான் தான் உங்களுடைய ராசிதிபதி. ஆனா கடவுளாக யார் இருக்கா? சிவபெருமான் இருக்கா. அதனால எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு நீங்களே உங்களை மன வருத்தத்துக்குள்ள உள்ளாகிக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி குழப்பத்துக்குள்ள உள்ள போயின்னு உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்காம தைரியமா உங்களுடைய வாழ்க்கையை எதிர்த்து போராடுங்க. என்னைக்கு நீங்க போராட்டத்தை நிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தோத்துட்டீங்க. ஆனா நீங்க போராட்டத்தை நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய போராட்டத்துக்கான வெற்றிகள் என்பது சில காலங்களிலே கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. இனி அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காமல் நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு நினைக்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான். ஆனா உங்களுடைய தன்னம்பிக்கையின் மூலியமா நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயத்தை இந்த கும்பராசிக்காரர்கள்ட்ட கட்டாயமா பார்க்க முடியும். ஏத்துக்கோங்க. வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தை ஏத்துக்கிட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற்றுவீங்க. அதை தடுக்கிறது, அதை மாற்றி அமைக்கிறதுன்னு நினைக்கும்.